மேனேஜ்மெண்ட் கோட்டால இங்க ஒரு பிடி மாஸ்டர் இருக்காரு.
நாரடி இப்ப அடி. போலீஸா? நைஸ் சுமை. மோதல தான் காதல் வரும். அது இங்க இல்லையா வரணும், அங்க எதுக்கே வருது?
எத்தனை தடவை சார் சொல்றது? முகத்தை ஃபுல்லா மூடிட்டு ஒரு ஆள் வந்து அடிக்க ஆரம்பிச்சு.
சுஜி, அவனுக்கு என்ன மாதிரி கர்லிங் ஹேர் கிடையாதுல்ல?
ஏய், நீ தான் அடிச்ச நீயே சொன்னா நம்ப மாட்டேன். ஏன்னா நீ ஒரு டோமர்னு எனக்கு தெரியும்.
டோமரா? கோடி கணக்கில் பணம் கிடைக்குதுன்னா குரங்கு வித்துல இருந்து குரலி வித்து வரைக்கும் காட்ட மாட்டான். நானு ஆட்டத்தை ஆரம்பிப்போம். பேரண்ட்ஸ் இல்லையா?
ஏன் கையை விட்ட?
நான் எங்கப்பா விட்டேன்?
நீ தானே விட்ட, நீ எடுத்துக்கோ.
என்னப்பா சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிற? அம்மா, இனிமேல் ஓம் பிளான் எனக்கு ஒரு கோட்டாக. ஏன் பிளான நீ கேளு.
என்ன பிளானு?
வா போலாம். அப்ப இனிமே நம்ம எல்லாரும் ஒரே கேங்கர்ஸ்.
கேங்ஸ்டர் தானே ஒரிஜினல் வார்த்தை.
அதான் ஏற்கனவே இருக்குல்ல, இப்ப புதுசா ஒண்ணு ஓபன்.
ஜனம் கட்டி முடிய வெட்டுற மாதிரி தலையை வெட்டி முண்டமாக்கி விட்டுறாங்க.
ஆபரேஷன் சிங்காரம்னா சும்மாவா?
அண்ணே, சார் தான் சார்லஸ்.
கை எங்க இருக்கு? மூஞ்சி மட்டும் வயசா இருக்கு.
அது களத்துக்கு கீழே யோகா பண்றேங்க.